தமிழ் சினிமா உலகில் சின்ன கலைவாணர் என்று பட்டத்தை பெற்று என்றென்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் தான் நடிகர் விவேக். இவர் 1990களின் தொடக்கத்தில் காமெடி நடிகராக தமிழ் திரையுலகத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் தமிழ் சினிமா உலகில் பல ஆண்டு காலமாக தன்னுடைய நகைச்சுவை திறமையினால் மக்கள் மனசுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. பின் ஹீரோவாகவும் சில படங்களில் நடிச்சிருப்பாரு. அதோடு இவர் நடிகராக மட்டுமில்லாமல் பல்வேறு சமுதாய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியும் இருந்தார். அதிலும் இவர் மறைந்த அப்துல் கலாமின் தீவிர ரசிகர். அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவர் லட்சக்கணக்கான மரங்களை நட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 1 கோடி மரங்களை நடுவதுதான் இவரின் கனவாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி நடிகர் விவேக் மாரடைப்பு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனின்றி விவேக் காலமானார். அவருடைய மறைவு திரையுலகினர் அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை உருவாக்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். கடைசியாக இயக்குனர் சுந்தர்சியின் இயக்கத்தில் ஆர்யா நடித்திருந்த அரண்மனை 3 படத்துல தான் விவேக் நடிச்சிருந்தாரு. இந்த படம் விவேக் மறைவுக்கு பின் வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல விவேக்கின் நினைவாக அவர் வசித்து வந்த பெருநகர சென்னை மாநகராட்சியின் கோடம்பாக்கம் மண்டலத்தில் உள்ள பத்மாவதி நகர் பிரதான சாலையை சின்ன கலைவாணர் விவேக் சாலை என பெயர் மாற்றம் செய்திருக்கிறாங்க. இந்நிலையில சமீபத்தில் விவேக்கின் அக்கா விஜயலட்சுமி பேட்டி ஒன்று அடிச்சிருக்காங்க. அதுல விவேக் குறித்து கூறியிருந்தது, சிறு வயதிலேயே விவேக் மிகவும் சுட்டித்தனமாக இருப்பாராம். எங்களுடைய அப்பா மாதத்துல 10 நாள் தான் வீட்டில் இருப்பாரு. மீதி நாட்கள் எல்லாம் அவருக்கு வெளியில தான் வேலையாம். அதனால் வீட்டில் இருக்கும் அந்த கொஞ்ச நாட்கள் கூட எங்களை அடிக்க மாட்டார், திட்ட மாட்டாராம். மொத்த நிர்வாக பொறுப்புமே அம்மா தான் பார்த்துப்பாங்களாம். வெளியில் எங்காவது செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டால் அம்மா எங்களுடைய பாட்டியிடம் எங்களை விட்டுவிட்டு செல்வாங்க. எங்களுடைய பாட்டி இவர்கள் 2 பேரையுமே பார்த்து கொண்டாங்க. விவேக் மட்டுமே அழைத்து கொண்டு செல் என்று சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சிட்டுத்தனமானவராம். அவன் இறக்கும் அன்று காலை 10 மணிக்கு என்னிடம் பேசினான். அதற்கு முன்னர் அவனுக்கு உடல் வலி இருந்தது. நானும் அவனிடம் சில மாத்திரை போட்டு தூங்க சொன்னேன். ஆனால் 10:30 மணிக்கு அவனை மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. அவன் இறப்பு இன்னும் என்னால் மறக்க முடியல. காலையில் எழுந்தா கூட அவனை நினைத்து கொண்டு தான் எழுதுறேன்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காங்க. விவேக் சாரோட இழப்பு இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய இழப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருந்த மனுஷன் மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி சமுதாய உணர்வோடு இருந்த மனுஷனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆயிருந்தாங்கன்னா, இவருக்கு இப்படி ஆச்சான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமும் பட்டாங்க. ஏன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய காமெடி நடிகர்கள் வந்து போவாங்க. ஆனால் சமுதாயத்துக்கு நல்லது சொல்லி அது மூலியமா விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற நடிகர்கள் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் கலைவாணருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் சார் தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சின்ன கலைவாணர்னு பேர் வந்ததே அதுக்கு தான் காரணம். இதெல்லாம் தாண்டி சமுதாயத்துக்கு மட்டும் உண்மையாக, அதாவது சினிமாவில் மட்டும் இல்லாமல் உண்மையிலே ஏதாவது ஹெல்ப் பண்ணக்கூடிய மனப்பான்மை உள்ளவர் தான் விவேக்கும். அதே மாதிரி எந்த காலேஜ் கெஸ்ட்டாக அவர் கூப்பிட்டாலுமே படிப்பு சம்மந்தமாக இருந்ததுன்னா அதுக்கு ₹1 கூட காசு வாங்காமல் ஃப்ரீயாகவே போயிட்டு வருவாராம். இவர் கூட வந்து நடிக்கிற சக நடிகர்களுக்கு பட வாய்ப்புகள் கம்மியாக இருந்ததுன்னா உடனே வடிவேல் கூடயோ இல்லை வேற யாரு கூடயோ கோர்த்து விட்டு அவங்களோட வாழ்க்கையும் சிறப்பாகவும் செஞ்சிருக்காரு. விவேக் சாரை பற்றி இது வரைக்கும் எந்த நடிகர்களுமே வந்து குறை கூறினது என்று தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம்னு சொல்லலாம். விவேக் சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மக்களே.